தம்பி சரியா ஆனால் நல்லா பண்ணுறடா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாமே எல்லாமே நல்லா பண்ணுறீங்க இன்னும் நல்லா ட்ரை பண்ணலாம் பெரிய பெரிய இடத்துல கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் நல்லா எல்லாரையும் பார்த்து பண்ணலாம் ஐயோ என்னமோ மெசேஜாக அனுப்பி சாவு வடிக்கிறாங்க என்ன அனுப்புகிறாங்கன்னு தெரியல சும்மா தான் அக்கா இருக்கேன் அப்படியா அப்போ சரி அப்போ சரி அப்போனா பேசுகிறா தம்பி வேலை இருக்கும்போது வேலையை தான் பார்க்கணும் மை சன் பர்த்டே எயிட் நைன் வாங்க சரண் அண்ட் நந்து அண்ட் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஆவடி நியர் நேராக ஆவடி நேராக நான் வரணுமா அண்ணா நீங்கள் சேனல் சப்போஸ் வச்சுருந்தீங்கன்னா லைவாக வேணால் போடுங்க லைவ் போட முடியலையா வீடியோவாக எடுத்து உங்கள் சேனல் அப்லோட் பண்ணுங்கள் நாங்கள் பார்த்துக்குறோம் விமல் அண்ணா உங்களுடைய நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரியல அதில் போய் உங்களுடைய வீடியோஸ் எடுத்து போடுங்க நான் பார்க்குறோம் பிள்ளை போய் பர்த்டே கேக் வெட்டும்போது என்னைக்கு இன்றைக்கா அண்ணா பர்த்டே எட்டு ஒன்பது தேதியா ஆகஸ்ட் எட்டு சரி சரி அன்றைக்கி விஷ் பண்ணுறேன் அண்ணா கண்டிப்பாக லைவ் வந்துடுங்க சரியா பசங்க பையனோடு வந்துடுங்க நான் விஷ் பண்ணுறேன் அப்படியே வரலாம் வரலாம் அப்படியா வரலாம் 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 ஃபேமிலியாக வாங்க ஃபேமிலியாக வரணுமாண்ணா சரிண்ணா கண்டிப்பாக வரேன் ஸ்பேனர் கூடு ஸ்பேனர் கொடுக்கணுமா தம்பி அதான் யாருமே இல்லைடா ஏதாவது நிறைய பேர் வந்தாங்கன்னா அதாவது கொடுத்துக்கலாம் பர்த்டே வீடியோவை சேனலில் போடுங்க விஷ் பண்ணுறோம் பார்க்குறோம் ஆமாம் ஆமாம் அண்ணா அதை கொஞ்சம் போடுங்க அண்ணா நாங்களும் பார்த்துப்போம் நீங்கள் கேக் வெட்டுறதெல்லாம் குழந்த எப்படி இருக்கான்னு பார்ப்போம் நான் அஜய் நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமான கமெண்ட் வரும்ல அந்த டைமில் நான் கொடுக்குறேண்ணா தம்பி இப்போ ஒன்றுமே இல்லைடா எனக்கு அது ஏதோ மெயில் மாதிரி வருதுடா என்னான்னு தெரியல இதுவே பயமாக இருக்குது நான் இப்போதானே ரன் பண்ணுறேன் அதனால கொஞ்சம் பக் பயமாக இருக்குது வேறு ஒன்றும் இல்லை உங்கள் வீடியோவை பார்த்து விட்டு லைக் போட்டாச்சு தேங்க்யூ தேங்க்யூ அண்ணா நல்லா இருக்கா சமையல் சேனல் தான் போடலாம் சரண் சேனல் தானே போடுறேன் சரண் ஆ போடுங்க அண்ணா அப்போ தான் பார்க்க ஓகே அக்கா ஓகேடா தம்பி இப்போ தான் அது ஒரு ரெண்டு பேரும் மூணு பேர் தானே பண்ணுறாங்க அக்காவே பார்த்துக்குறேன் சரண்யா வந்து எனக்கு ஏன் சரண்யாவுக்கு கொடுத்துருக்கேன்னா சரண்யா வந்து ரொம்ப நேரம் லைவில் நிற்க மாட்டாங்க குழந்தருக்கு போயிடுவாங்க ஆனால் அவங்க கமெண்ட்ஸ் தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக தான் எல்லோரும் கமெண்ட்ஸ் மாதிரியும் படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன் வேறு ஒன்றும் இல்லை எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தெரியுமா பிரதர் ஆமா சரண்யா வந்து கேரளா அண்ணா நீங்கள் எங்கே சரண் கேரளா கேரளா அண்ணா அவங்க அவங்க கேரளா நான் சென்னை அவங்க கேரளா வரோம் அண்ணா என்ன கண்டிப்பாக வருவோம் நல்லா ரீச் ஆகி நல்லா இதுவாகணும்னா நானும் சரண்யாவும் கண்டிப்பாக எங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டி பார்க்க கண்டிப்பாக வருவோம் அண்ணா விசிட் பண்ண தயாராக இருங்க அதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் இருக்குது நாள் முடிஞ்சு நாங்கள் ஒரு அளவுக்கு கண்டிப்பாக வருவோம் அப்படியா அஜய் தம்பி ஏன் நேட்டிவ் பிளேஸ் மா மெட் உங்களுக்கு தெரியுமா சரண் என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் மெட்டூர் டம் ஆய் விஜய் வடா வடா எங்கடா போகிற ஆளையே காணும் என்னடா ஆச்சு சாப்பிட்டியா வேலைக்கு போனியா நீ வேலைக்கு போக மாட்டில்ல நந்தூ சொல்ல பாருங்க அண்ணா நந்தும் சொல்லிட்டாங்க பாருங்க அண்ணா என்னது என்னது சரணே புரியல சாப்பிட்டேன் சரணக்கா நீங்கள் சா அஜய் கேட்குறான் பார் சாப்பிட்டேன் அவங்க சாப்பிட்டானா நீ சாப்பிட்டேன்னு கேட்குறான் பார் சாப்பிட்டியாக்கா சாப்பிட்டன்டா தம்பி பூரி சாப்பிட்டேன்டா தம்பி நீ என்ன சாப்பிட்ட அம்மா என்ன பண்ணுறாங்க வேலைலாம் எப்படி போச்சு யாரும் போக மாட்டா என்ன யாரும் மாட்டா ஏன்டா வரல ஆளியே காணும் நேத்தெல்லாம் சரி மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் அப்புறம் பார்த்தா ஆலியே காணும் ஐயோ தம்பி எங்கே போயிட்டானோ ஏதாவது நான் திட்டணும் நான் நினச்சிட்டேன் மேட்டுப்பாளையம் சைடு தானா அண்ணா மேட்டுப்பாளையம் சைடா ஓ அந்த அண்ணா மேட்டுப்பாளையம் சைடா சரி சரி அக்கா உங்க கூட பேசும்போது கொஞ்சம் எனக்கு சந்தோஷமாக இருக்கு எனக்குள்ள இருக்கிற மன வருத்தங்கள் குறைகிறது ஓகே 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 தம்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைஃப் போடும்போது கண்டிப்பாக வாங்க கண்டிப்பாக பேசலாம் என்னுடைய சேனல் சந் ஜாலியாக போகும் இன்றைக்கி காலையில் இங்கே தான் தூங்கி எழுந்ததுனால கொஞ்சம் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன் மத்தியானம் ஆக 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 மூர் வைப்ரேஷன் போயிடுவேன் நான் ஜாலியாக சரியா ஃப்ரீயாக இருக்கும் போது வாங்க சேலம் தெரியுமாம்மா சேலமா மனுஷ பயப்புள்ள பக்கத்தில் இருக்கிற மாதிரி வாங்கன்றாங்க